You star நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ராசி பலன்கள் மூலமாக கருத்துக்களை கேட்டு பயனடையும்படி நேயர்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு லாபஸ்தானாதிபதியும் அஷ்டமஸ்தானாதிபதியுமான குரு பகவான் இந்த ஆண்டு விரயஸ்தானத்திலும் ராசியிலும் அவர் பயணம் செய்ய இருக்கின்றார். அவர் ராசியிலும் விரயஸ்தானத்திலும் பயணம் செய்ய இருப்பதால் உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு இந்த ஆண்டு. அவர் ராசியிலே பயணம் செய்யும் போது உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து நிறைந்து சந்தோஷம் நிலவக்கூடிய ஆண்டாகவே இந்த ஆண்டு உங்களுக்கு அமைய இருக்கிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிக்கு உச்சகேந்திரமான பத்தாம் வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருப்பது இது ஒரு சச யோகம். சனி பகவான் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருக்கக்கூடிய சச யோகத்தால் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் திடகாத்திரமான உடல் அமைப்புகளோடு நீங்கள் இருக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அரசாங்க வழியிலே உயர் பொறுப்புகளும் உயர் பதவிகளும் உங்களை தேடி வரும். பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பாராட்டுகள் சிலருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. நல்ல குடும்ப வாழ்க்கையும் மனைவி மக்களால் நற்பெயரும் புகழும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. லாபஸ்தானத்திலே ராகு பகவான் அமர்ந்திருப்பதால் மூத்த சகோதர சகோதரிகள் வகையிலே ஒரு அனுகூலமான பலன்கள் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். அவர்களுக்கு நீங்களும் உதவிக்கரம் நீட்டுவீர்கள். ஒருவருக்கொருவர் உதவி செய்யும் ஒரு சூழல் ஏற்படும். நண்பர்களால் நல்ல அனுகூலமான பலன்கள் உண்டு. நண்பர்கள் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். புத்திர பாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. புத்திரர்களால் நற்பெயரும் புகழும் சிலருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் தேடி வருகின்றது. நீண்ட நாட்களாக காதலித்து வருபவர்களுக்கெல்லாம் காதல் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு பெற்றோர்களுடைய அனுமதியோடு. சாது சன்னியாசிகள் குருமார்களுடைய ஆசியும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வெளிநாடு வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் வெளிநாட்டில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வெளிநாட்டில் சென்று படிப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு வெளிநாட்டில் சென்று படிப்பதற்கு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை கூடி வருகின்றது. வெளிநாட்டின் மூலமாக ஒரு அனுகூலமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு நெய் விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் குடும்பத்தில் சந்தோஷம் நிலவக்கூடிய ஆண்டாகவே இந்த ஆண்டு உங்களுக்கு அமைய இருக்கின்றது. ரிஷப ராசிக்காரர்கள் இறைவனுடைய திருவருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.